சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Puducherry லாஸ்பேட்டை சேர்ந்த அசோகன் என்பவர் கடந்த ஆண்டு Crypto currency மோசடி மூலம் 93 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து பணத்தை இழந்து Crypto கரன்சியாக கூட வாங்க முடியாமல் ஏமாற்றமடைந்தார். அதன் தொடர்ச்சியாக 8 நபர்கள் இதே ஹாஸ்பி கம்பெனியில் முதலீடு செய்து பணத்தை இழந்துவிட்டோம் என்று மொத்தமாக 2,50,00,000 ரூபாய் மதிப்புக்கு புகார் வரவே சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். வழக்கு தொடர்பாக இதுவரை 5 நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து சொகுசு கார்களை கைப்பற்றினர். மேலும் இந்த வழக்கில் கடந்த 6 மாதங்களாக தலைமறைவாக இருந்த தொழில் அதிபர் சையது உசைமானை தனிப்படை போலீசார் நேற்று மாலை கோயம்புத்தூரில் கைது செய்தனர். மேலும் 100 கோடி ரூபாய்க்கும் மேல் Crypto கரன்சியை உருவாக்கி பொதுமக்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்து ஒரே நாளில் மேற்கொண்ட Crypto கரன்சியை மதிப்பில்லாமல் செய்து பணத்தை 10க்கும் மேற்பட்ட நபர்கள் மோசடி செய்துவிட்டதாக வந்த புகார் சம்பந்தமாக இந்தியா முழுவதும் 5 மாநிலங்களில் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதன்முறையாக புதுச்சேரி போலீசார் இந்த சையது உஸ்மான் என்பவரை கைது செய்துள்ளனர். 5க்கும் மேற்பட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சையது உஸ்மானிடம் இருந்த 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொகுசு கார் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.